அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், காங்கிரசாரின் இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கடந்த முறை நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதாகவும் அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசியதாக கூறி 2 நாள் பயணமாக சென்னை வந்திருக்கக்கூடிய அமித்ஷாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் என்பது சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்று வருகிறது. மயிலாப்பூர் ஏனென்றால் தற்பொழுது அமித்ஷா அவர்கள் குருமூர்த்தி இடையே அந்த சந்திப்பு என்பது மயிலாப்பூரில் நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் மயிலாப்பூர் மார்க்கமாகத்தான் அந்த சாலை வழியாகத்தான் அமித்ஷா செல்லக்கூட ஒரு கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் தமிழக காங்கிரசார் அமித்ஷா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்டக்கூடிய இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே பிரதமர் வரும்பொழுது பிரதமருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் அந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் அது கலந்து கொண்டார்கள். அதே மாதிரி தற்பொழுது அமித்ஷா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் அம்பேத்கர் குறித்து அந்த நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களுக்கு அவர் மன்னிப்பு கோர வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இந்த போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்திருக்கிறார்கள். செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது அங்கு பாதுகாப்பு, காவல்துறை பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. எந்த விதமான அசம்பாவிதம் நடைபெறாத வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி.